பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை பத்து. இப்படி பேசும்போது நான் நாடுவது மனிதருடைய நல்லெண்ணமா, கடவுளுடைய நல்லெண்ணமா? நான் மனிதருக்கு உகந்தவனாய் இருக்கவா பார்க்கிறேன்? நான் இன்னும் மனிதருக்கு உகந்தவனாய் இருக்க பார்த்தால் கிறிஸ்துவுக்கு பணியாளனாய் இருக்க முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதிக்க எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமது பாதம் தொட்டு உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை உமது வார்த்தையை கொண்டு பலப்படுத்துகின்றீர். நீர் எங்களோடு இருந்து ஒரு பிள்ளைக்கு தகப்பன் கற்றுக் கொடுப்பதை போல கற்றுக் கொடுக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே நீர் எனக்கு வெற்றி கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை நாடி தேடி வந்து ஜெபித்த பொழுதெல்லாம் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களோடு கூட இருந்து அருள் ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்பி இந்த பொல்லாத காலத்தில் இருந்து எங்களை விடுவித்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அநேக மக்கள் அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபித்த பொழுதெல்லாம் அவர்களுடைய ஜெப குரலை கேட்டு அவர்களுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்த நேசரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் நீர் எங்களை உருவாக்கி இருக்கின்றீர், நீர் எங்களை படைத்திருக்கின்றீர். தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்து இந்நாள் வரை எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நல்ல உணவையும் உடுக்க உடையையும் தங்க இடமும் கொடுத்து எங்களை கீழாக்காமல் மேலாக்கி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உமக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. நீர் எங்களை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர். நாங்கள் எப்படி நடக்கின்றோம், என்ன பேசுகின்றோம், என்ன செய்கின்றோம் என்பதை நீர் ஆய்ந்து அறிந்து பார்த்து அதன்படி எங்களை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீரே, அதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். அநேக பேருடைய குரலை கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர். அவர்களுடைய விண்ணப்பங்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமது உம்மை சார்ந்து இல்லாமல் உம்மை தேடாதபடி மனிதருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி உமது அருள் ஆசிரை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுடைய நடத்தையை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தீய செயல்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்று ஒவ்வொரு நாளும் தகப்பனே நல்ல நாள் கெட்ட நாள் என்று பார்த்து ஆண்டவரே அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, இவை அனைத்தும் உமது திரு சமூகத்திலே அருவருப்பாய் இருப்பதை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். இந்த நாளிலே அப்படிப்பட்டவர்களை நீர் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மைப்படுத்தி குற்ற பழக்கங்களில் இருந்து அவர்களை விடுவித்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. யார் யாரெல்லாம் குடி பழக்கத்திற்கும் புகையிலை பழக்கத்திற்கும் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாய் இருக்கிறார்களோ அவர்களை இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது முள் முடியில் இருந்து வழிந்தோடி அந்த இரத்தத்தை கொண்டு இந்த நேரத்திலே அவர்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஏனென்றால் நீர் அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மை அடைந்து உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருப்பார்கள் என்று விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்தோமே என்றால் நாங்கள் கண்டிப்பாக உம்மை இழந்து விடுவோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணையின் பிறப்பிடமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, இந்த நாளிலே எல்லோரையும் தொடும் அப்பா. உமது மாட்சியில் பங்கு கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். ஏனென்றால் அனைவரும் உமது பிள்ளைகள், அவர்கள் நடுவிலே நீர் கடந்து வருகின்றீர். நாங்கள் வாசிக்கின்றோமே இரண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையிலே, என் உறைவிடத்தை அவர்கள் நடுவில் நிறுவுவேன், அவர்கள் நடுவே நான் உலவுவேன், நானே அவர்கள் கடவுள், அவர்கள் என் மக்கள் என்று கடவுளே சொல்லி இருக்கிறார் அன்றோ. ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்கு உறைவிடத்தை அமைத்து தருகின்றீர். நீரே எங்களுடைய நடுவில் உலாவுகின்றீர். நீரே எங்களோடு கூட கடந்து வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு அமர்ந்து எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை தப்புவித்து பாதுகாக்கின்றீர். இன்னலுற்ற வேளைகளிலே நீர் எங்களோடு கூட இருந்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றீர். எங்களுடைய உள்ளத்திற்கு ஆறுதலாய் இருக்க ஆறுதலான வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றீர். மன வருத்தத்தை எடுத்து மாற்றியிருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கங்களை எடுத்து மாற்றிடுவீராக. அவமானங்களை எடுத்து மாற்றிடுவீராக. அவருடைய மன கண்களை திறந்திடுவீராக. உலகபூர்வமான காரியங்களில் இருந்து அவர்களை வெளியிலே கொண்டு வந்து என் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக மாற்றி என் ஆண்டவர் வெளிப்படுத்தக்கூடிய திட்டங்களை அறிந்து புரிந்து கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் தீட்டான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மற்றவர்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஏமாந்து போய் இருக்கிறார்களோ, எல்லோரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஞானத்தின் ஆவியை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு இருந்து செயலாற்றக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நம்பிக்கையும் அவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்களுக்கு உம்மை தவிர வேறு யார் தகப்பனே உண்டு? அவர்கள் உம்மை தேடியல்லவா வந்திருக்கிறார்கள், உம்மை நாடியல்லவா வந்திருக்கிறார்கள், விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்திருக்கிறார்களே. அவர்கள் இந்த நாளிலே ஏமாந்து போய் விடாதபடி அவர்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் அருள் கூர்ந்து ஆசீர்வதித்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவருடைய இன்ன இன்ன இன்னலுற்ற வேளையிலே அவர்களை ஆசீர்வதித்து உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி அவர்களை உமக்கு உகந்த பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாயும் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே வெற்றியை கொடுத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னை அவர்கள் ஒவ்வொரு நாளும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களே. ஆண்டவரே, இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதாம், பூரண சுகத்தை அடைய மாட்டேனாம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லி இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு அவருடைய துயரில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி ஓடோடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் அருள் கூர்ந்து உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.